மிக்ஜாம் புயல் சென்னையில் தளபதி விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் மருத்துவ முகாம். மத்திய சென்னை மாவட்டம் வில்லிவாக்கம் மேற்கு பகுதியில் தளபதி விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் மருத்துவ முகாம் மற்றும் மருத்துவர் ஆலோசனை நடைபெற்றது. சென்னையில் மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 25 இடங்களில் தொற்றுநோய் பரவாமல் தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தளபதி விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் மருத்துவ முகாம் மற்றும் மருத்துவர் ஆலோசனை வழங்கப்பட்டது. இதனையடுத்து மத்திய சென்னை மாவட்டம் வில்லிவாக்கம் மேற்கு பகுதியில் தளபதி விஜய் மக்கள் இயக்க அகில இந்திய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் பூக்கடை குமார் அவர்களின் முன்னிலையில் வில்லிவாக்கம் மேற்கு பகுதி தலைவர் விசு ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவர் ஆலோசனைப்படி உடல்நலம் பரிசோதித்து மருந்து மாத்திரைகளை பெற்றுச் சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் மத்திய சென்னை மாவட்ட நிர்வாகிகள், வில்லிவாக்கம் மேற்கு பகுதி தளபதி விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.